நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற படம் Season of the Witch. Two thousand லெவனில் ரிலீஸ் ஆன ஒரு டார்க் ஃபேண்டசி அட்வென்ச்சர் மூவி தான் இது. இந்த படத்தில் நம்ம Nicolas Cage தான் லீட் ரோல் பண்ணியிருக்காரு. பதினாலாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் யூரோப் கண்ட்ரியில் பிளேக் நோய் அடிப்படையாக கொண்டு தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு.
பரவி இருந்தது. அதை.
இந்த கதையில பேமன் போர் வீரராக Nicolas Cage நடிச்சிருக்காரு. பல வருடங்களா கடவுளின் பேரால போராடுற ஒரு வீரன். ஆனா ஒரு நாள் அவன் மனசாட்சிக்கு முரணாக போர் நடக்குது அப்படின்னு அவனுக்கு தோணுது. அதனால அந்த போர்ல இருந்து விலகுறான். அவனும் அவனோட நண்பர் ஃபெல்சனும் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்றாங்க. அந்த நேரத்துல பிளேக் என்ற கொடிய நோய் நாடு முழுக்க பரவி மக்கள் அச்சத்துல இருக்காங்க. இந்த நோய்க்கு காரணம் ஒரு சூனியக்காரி அப்படின்ட்டு எல்லாரும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவளை அந்த சர்ச்சில் பிடிச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே விச்சா இல்லையான்னு தீர்மானிக்க அவளை ஒரு மடத்துக்கு அழைத்து செல்ல பேமனுக்கும் அவனோட நண்பனுக்கும் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார் அந்த நாட்டோட அரசர். அவங்க ரெண்டு பேரும் அந்த விச்சை அழைச்சிட்டு அந்த பயணத்தை தொடங்குறாங்க. அந்த பயணத்துல தான் பல மர்மமான சம்பவங்களும் பயமுறுத்தும் நிகழ்வுகளும் நடக்க ஆரம்பிக்கு. அவள் உண்மையிலே விச்சா இல்லையா, இது மனிதரோட பைத்தியக்கார நம்பிக்கையா, அதுதான் இந்த படத்தோட முக்கிய கேள்வியா இருக்கு. படம் முழுக்க ஓல்டு யூரோப்பியன் ஃபீல்ட்ல பனி, மலை, கோயில், டார்க் எல்லாம் பெர்ஃபெக்டான அட்மாஸ்பியர் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நிக்கோலஸ் கேஜோட ஆக்டிங் ரொம்ப சாலிடான ஒரு வீரனாகவும் கில்ட்டான ஒரு மனிதராகவும் நம்மளை நம்ப வைக்கிறாரு. பேக்ரவுண்ட்ல மியூசிக் டென்ஷனான ஃபீல்ல வருது. படம் ஃபுல்லா நம்பிக்கை வெர்சஸ் பயம் என்ற தீம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மொத்தத்துல இந்த சீசன் ஆஃப் the which ஒரு டார்க் ஃபேண்டசி அட்வென்ச்சர் மூவி தான். படம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.